அரசு அலுவலகங்கள் மற்றும் பொது பயன்பாட்டிலிருந்து காலனி என்கிற சொல் வந்து நீக்கப்படும், இனிமேல் அதை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் புரட்சியாளர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட நூறு ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட கட்சி, எழுபது ஆண்டுகள் அதிகாரத்தை ஆஹ் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கட்சி. இத்தனை ஆண்டுகள் கழிச்சு காலனி என்கிற சொல் தீண்டாமையின் அடையாளமாக இருக்குது அப்படின்னு ஒரு படத்துல, ரமணா படத்துல யூகி சேது ஒரு இது வச்சுப்பாரு, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களாடா அப்படின்னு. அதே போல தற்போது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு யோசனை கண்டுபிடிச்சிருக்கிறார். இப்ப அதை வந்து நீக்கணும்னு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய புரட்சி பாருங்க. இத்தனை ஆண்டுகள் கழிச்சு ஒரு சொல் தீண்டாமையின் அடையாளமாக இருக்குது அப்படின்னு அவரு அதை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புதிய தமிழகம் கட்சி தேவேந்திர குல வேளாளர் அடையாள மீட்பு மாநாடு அப்படின்னு சொல்லி சென்னை ஒய்எம்சிஏ திடல்ல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி ஒரு பிரம்மாண்டமான மாநாடை நடத்துச்சு. பள்ளர், குடும்பர், பண்ணாடி, காலாடி அப்படிங்கிற வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களின் உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு பொது பெயரில் எங்களை அடையாளப்படுத்தணும், அதை அரசாணையாக வெளியிடணும். அதே போல தேவேந்திர குல வேளாளர்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய எஸ்சி பட்டியலிலிருந்து முற்றும் முதலுமாக விடுவித்து ஆஹ் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் வெளியேற்றம் செய்து வேறு ஒரு பொது பட்டியலை உருவாக்கியோ அல்லது எம்பிசியிலோ அது அது அடுத்த கட்டம், ஆனால் பட்டியலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு ஒரு பெரிய கோரிக்கையை முன் வச்சு தொடர் போராட்டங்களை நடத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாநாட்டை தொடர்ந்து தொடர் போராட்டங்கள் தற்போது வரை வந்து பெயர் மாற்றம் மட்டும் அறிவிக்கப்பட்டிருக்குது, எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றல, இப்போ வரை அந்த கோரிக்கையில் நின்று போராடிட்டு இருக்கு. ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழில் வந்து எங்களை பெயர் மாற்றணும் அப்படின்னு அடையாள மீட்பு அப்படிங்கிற டைட்டில் ஒரு மாநாடு நடத்தின உடனே ஆஹ் திமுக அதன் கிளை அமைப்புகளாக அதன் தொங்கு சதையாக இருக்கக்கூடிய பல அமைப்புகளும், என்னங்க பேரை மாத்துனா எல்லாம் சரியாயிருமா, பேரை மாத்துனா சோறு யார் போடுவா, கம்யூனிஸ்ட் எல்லாம் தனியா ஒரு பிரம்ம பிரத்யேகமா ஒரு மாநாடை நடத்தி ஆஹ் டாக்டர் கிருஷ்ணசாமி அந்த மக்களை கஞ்சிக்கு வழி இல்லாம செய்ய போறாரு அப்படின்னு எல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க. தேவேந்திர குல வேளாளருங்கிறது ஆரிய பெயரு, அது ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய அஜெண்டா, என்னங்க இது பேரை மாத்துனா மாத்திருமா? சரி, இப்ப காலனிங்கிற பேரை மாத்துனா என்ன நடக்கும் அப்படின்னு நாங்க கேட்டா, பேரை மாத்திட்டா காலனிக்குள்ள பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா? காலனியில் வசிக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா? இது லாஜிக்கல் கொஸ்டின்ஸ். காரணம், சில தினங்களுக்கு முன்பு ஆஹ் ஆதிதிராவிடர் நலத்துறையினுடைய மானிய கோரிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான மானிய கோரிக்கை, அதற்கான விளம்பரம் ஒரு படத்தோடு வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதுல ஆதிதிராவிடர் நலத்துறை அப்படிங்கிறதுக்கு கீழே ஒரு முதியவர் வந்து அமர்ந்திருக்கிறார். இவங்களுக்கான கோரிக்கையா அவர் கோமணத்தோட சட்டையெல்லாம் போடாம உட்கார்ந்துருக்கிறார்.
அப்ப இந்த எண்ண ஓட்டம் சரியாயிருமா? வாழ்க்கையை மாத்துங்கடான்னா வெறும் வார்த்தையை மாத்தி காலகாலத்திற்கும் காலனியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்நிலை இப்படி இருக்க காரணமான ஒரு கட்சியினுடைய தற்போதைய தலைவர் காலனிங்கிற பேரை மாத்துறவங்க. ஏன்னா அது தீண்டாமையின் அடையாளமா இருக்குங்க. எப்பேற்பட்ட வேடிக்கை இது. காலனி என்கிற சொல் மட்டுமல்ல, ஆதிராவிடர்ங்கிற சொல்லே வந்து அபத்தமானதாகவும் அவர்களை அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாகவும் தான் இருக்கு. அந்த எண்ணம் முதலமைச்சருடைய மனசில் வரைக்கும் இருக்கு. நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு கேட்கக்கூடிய டி ஆர் பாலுவும், நாங்கள் என்ன மூன்றாம் தர குடிமக்களான்னு கேட்கக்கூடிய ஆஹ் தயாநிதி மாறனும், இது போல பல உதாரணங்களை பல அடைய ஆஹ் எடுத்துக்காட்டுகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களை பார்த்து நம்ம வைக்க முடியும். முதலமைச்சர் ஸ்டாலின் வரைக்கும் நீங்க என்ன கவுடாவான்னு கேட்கக்கூடிய இந்த மனநிலையை தங்கள்கிட்ட வச்சுட்டு எண்ணிக்கையில் மிக பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் ஆஹ் மக்களை அடையாளப்படுத்தக்கூடிய துறை, அந்த துறையில் மானிய கோரிக்கை அதன் அடையாளமாக ஒரு புகைப்படத்தை வச்சு கோமணத்தோட ஒரு ஆளை உட்கார வச்சு, கோமணத்தோட இருந்தாலும் அவர்களுக்கு சட்டை மாட்டி அவர்கள் வாழ்க்கையில் மேம்பாட்டை ஏற்படுத்தி அவர்களை மாத்தி இருக்க வேண்டிய பொறுப்பு சமூக நீதி காவலர்களாக தங்களை அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய, அதன் முதலாளிகளாக தங்களை மார்தட்டி கொள்ளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை செஞ்சிருக்கணும். அதையெல்லாம் செய்யாம ஊருக்குள்ள தீண்டாம இருக்குது, ஊருக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அண்ணன் அந்த பிரச்சனையை தீருங்கடான்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா சமூக சமத்துவபுரம்னு ஒண்ணு கட்டி நாங்க தீண்டாமையை ஒழிச்சிட்டோம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கோமாளித்தனம். நாங்குநேரியில சின்னதுரைங்கிற ஒரு மாணவன் தாக்கப்பட்ட பொழுது சாதியின் பெயரால் அவன் தாக்கப்படுறான், சாதிய ஆதிக்கத்தின் பெயரால் அவன் தாக்கப்படுறான் அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சாதிய ஆதிக்கத்தை, சாதிய வெறியை, சாதியவாதிகளுடைய மன ஓட்டத்தை, என்ன ஓட்டத்தை மாத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்காம, சாதிய தீண்டாமை எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்கு தண்டனை கொடுத்து அங்க நடவடிக்கை எடுக்காம அந்த பையனை பாதுகாப்பான வேறு ஒரு இடத்தில் படிக்க வைக்கிறோம் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு செஞ்சது. இவ்வளவு ஓட்டை உடசல்களை உள்ள வச்சுக்கிட்டு, கையாலாகாத தனத்தை தங்கள்கிட்ட வச்சுக்கிட்டு, ஆட்சியும் வச்சுக்கிட்டு, கையாலாகாத தனத்தையும் வச்சுக்கிட்டு, சாதியவாதிகளுக்கு எதிராக, தீண்டாமை எண்ணத்தோடு இருப்பவர்களுக்கு எதிராக எந்த விதமான புல் பூண்டை கூட நகர்த்த முடியாத ஒரு வேல்யூலெஸ் கட்சி, வேல்யூலெஸ் ஆட்சி, வேல்யூலெஸ் முதலமைச்சர், இப்படி ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு காலனிங்கிற சொல்ல நீக்கிட்டா தீண்டாமை ஒழிஞ்சிருமா மிஸ்டர் ஸ்டாலின்? உங்க மனசுல இருக்கக்கூடிய தீண்டாமை எப்படி ஒழியும்? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய தீண்டாமை எப்படி ஒழியும்? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருக்கக்கூடிய தீண்டாமை எப்ப ஒழியும்? உங்க கட்சி உட்கார்ந்து இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், அங்க இருக்கக்கூடிய தீண்டாமை எப்ப ஒழியும்? ஒரு காலத்தில் பட்டியலினத்தவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில், வீதிகளில் தான் திராவிட கழகங்கள் வளர்ந்தது. திராவிட கழகங்களின் தொட்டில் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட உங்களின் தொட்டில்களாக விளங்கிய பகுதிகள், அந்த மக்கள் இன்னைக்கு வரைக்கும் பிறரால் எப்படி பார்க்கப்பட்டுட்டு இருக்காங்கிறதுக்கு ஆயிரம் உதாரணங்கள் இருக்கு. அதைத்தான் ஆஹ் நாச்சியாள் சுகந்தி அவர்கள் ஒரு பதிவுல போட்டிருந்தாங்க. அது படிக்கும் பொழுதே பயங்கர இதா இருந்தது. அது ஸ்லிப்பர் ஷாட் மாதிரி செருப்பால் அடிச்ச மாதிரி இருப்பாங்கல்ல, அது ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, மாதிரிலாம் இல்ல செருப்பால தான் அடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு. அதாவது உடலில் உடை இல்லாமல் கோவணத்தோடு ஒருத்தர் உட்கார வச்சிருக்கீங்களே, இவர் தான் எஸ்சி அப்படின்னு அடையாளப்படுத்துறீங்களே, கருணாநிதி அவர்களுக்கு ஒரு நாயனத்தை கையில கொடுத்து இதுதான் கருணாநிதியினுடைய சாதி அடையாளம் அப்படின்னு வச்சிருந்தா ஏத்துப்பீங்களா மிஸ்டர் ஸ்டாலின்? ஏன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனோ, அயோத்திதாச பண்டிதரோ, எம் சி ராஜாவோ, ஆஹ் அயன் பண்ண சட்டை, கெத்தா பேண்ட்டு, ஷூ எல்லாம் போட்டு படிச்ச ஒருத்தர் சட்டமன்றத்துல வந்து கம்பீரமா நிப்பாரு டாக்டர் கிருஷ்ணசாமி. ஏன் இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் உங்க கண்ணுல படலையா? இந்த மாதிரியான அடையாளங்களை அதில் போட முடியாதா? கோவணத்தோடு சட்டை இல்லாம தான் போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உண்மையாகவே கேட்க வேண்டிய கேள்வி, கேட்க வேண்டிய ஆட்கள், கேட்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ப பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கக்கூடிய தருணத்துல அந்த கேள்வி அவங்க திருமதி நாச்சியார் சுகந்தி அவர்கள் கேட்டிருந்தாங்க. இன்னும் உங்களுக்கு எத்தனை இடத்துல இருந்து பாடம் எடுப்பது? இதெல்லாம் உங்க மனசுல இருக்கக்கூடிய அழுக்கு. இந்த அழுக்கை காலகாலமாக சுட்டி காட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பண்ணையார் தனம் இருக்கு இல்லையா, பண்ணையார் மனநிலை, புது பணக்காரனுக்கு ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ அர்த்தராத்திரியில கொடை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சமூக தளத்தில் என்னவோ இன்னைக்கு நீங்க வந்து என்னவோ பெரிய ஆஹ் இதா மாற்றத்தை ஏற்படுத்தினது போலையும், உங்கள் சமூகத்தை நீங்கள் வந்து இசை வேளாளர்னு பேரை மாத்திக்கிட்ட உடனே சமூக தளத்துல எல்லாம் மாறிடுச்சு. யாருக்கு? இசை வேளாளர் சமூகத்திற்கு மாறி இருக்கலாம், எண்ணிக்கை சிறுபான்மையான சமூகம், அவங்களுக்கு நீங்க மாத்தி இருக்கலாம், வெளியே சொல்லி மாத்திருக்கலாம், வெளியே சொல்லாம பல மாற்றங்களை செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு அவர்களுக்கு அந்த ஸ்டிக்மா இல்லாம இருக்கலாம். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமூக மக்களுக்கும் பூர்வகுடி தமிழர்கள் குதிரை வண்ணார் உள்ளிட்ட பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூகங்களுக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே தானே இருக்கு. இப்படி பார்க்கக்கூடிய மனநிலை இருந்துகிட்டே தானே இருக்கு. தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு அரசாணை, அந்த விஷயம் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்த பொழுது, நாடாளுமன்றத்தில் அது குறித்து இது நடத்துற பொழுது முதல் கையெழுத்து திமுக காரன் தானே போட்டிருக்கணும். ஆமாங்க, இந்த மாதிரியான தீண்டாமை அடையாளங்கள் இருக்கக்கூடாதுங்க. அவர்கள் அதை நோக்கி வரும்பொழுது நாம தாங்க முன்னின்று பண்ணியிருக்கணும். அன்னைக்கு வந்து கையெழுத்து போடாம கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு காலனின்னு பேரை மாத்திட்டா எல்லாம் ஒளிஞ்சிரும்னு பேசினா எவ்வளவு பெரிய கான்ட்ரடிக்ஷன்ஸ். உங்க அரசு துறையினுடைய மானிய கோரிக்கைக்கு கோமணத்தோட ஒரு ஆளை வச்சிருக்கிறீங்கன்னா அது ஒரு ஆள் கிடையாதுல்ல, அது ஒரு இண்டிவிஜுவல் கிடையாதுல்ல, ஒரு துறையினுடைய ஒரு துறையை சார்ந்த மக்களுடைய ஒரு பெரும் சமூகத்தின் அடையாளம் இல்லையா? எஸ்சின்னா கோமணத்தோட தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு சமூகத்தை அடையாளப்படுத்தக்கூடிய இடத்தில் கோமணத்தோட ஒரு ஆளை பாட்டிட்டு இந்த பக்கம் காலனிங்கிற பேரை மாத்திடுறோம். அதுதான் தீண்டாமையின் அடையாளமாக இருக்குது. தீண்டாமையின் அடையாளத்தை மாத்தணும். இந்த தீண்டாமையை ஒழிக்கணும்னா முதலில் திமுக ஒழிக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் செய்யணும். ஒட்டுமொத்த தீண்டாமையினுடைய உருவமாக, மொத்த உருவமாக, முழு உருவமாக இருப்பதே திமுக தான், திமுக காரங்க தான். இதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு ஒண்ணு இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த வீதிகளின் பெயர்களில் இருக்கக்கூடிய, ஊர்களின் பெயர்கள் இருக்கக்கூடிய, தெருக்களின் பெயர்கள் இருக்கக்கூடிய சாதி அடையாளங்கள் எல்லாம் அழிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். அப்ப திருவாளர் கருணாநிதி அவர்கள், உங்க அப்பா என்ன சொல்றாரு? நக்கல் அடிக்கிறார். யாரை பார்த்து? எம்ஜிஆர் அவர்களை பார்த்து நக்கல் அடிக்கிறார். இந்த வீடு இந்த வீதிகள்ல வந்து பெயரெல்லாம் எடுத்துட்டா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, கடைசி வரைக்கும் நக்கல் அடிச்சு அந்த திட்டத்தை வரவிடாமையே பண்ணிட்டார். ஒருவேளை அன்னைக்கே அதை விட்டிருந்தா இன்னைக்கு நீங்க காலனிங்கிற பேர் எடுத்துக்க வேண்டியது இல்லை, அது எப்பவோ எடுக்கப்பட்டிருக்கும். அது எடுக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் ஆயிருக்கும்.
இந்நேரம் வந்து பல சமூகங்களும் தங்களுடைய பெயர்களை மாத்தினதை போலயே பட்டியல் வெளியேற்றம் உட்பட பல கோரிக்கைகள் இதற்கு முன்பாகவே எழக்கூடிய சூழல் உருவாயிருக்கும், மாற்றப்பட்டிருக்கும். இன்னைக்கு சமூக நிலையே தலைகீழாக மாறி இருக்கும். ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காம அன்னைக்கு அதை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி தடுத்து நிறுத்திட்டு இன்னைக்கு காலனிங்கிற பேரை இன்னும் இன்னைக்கு தான் தூங்கி எந்திரிச்சது போல, இன்னைக்கு தான் ஒரு முதலமைச்சராக இருந்ததை போல, இன்னைக்கு தான் இதெல்லாம் வந்து தீண்டாமைன்னு தெரிஞ்சதை போல, எவ்வளவு பெரிய நாடகம், எவ்வளவு பெரிய பகல் வேஷம். இதையெல்லாம் உடன் இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட தீண்டாமை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலையும் பேசணும். ஆனா அவங்க பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கன்னா, உங்கள் தீண்டாமையை ருசிச்சு பழகிட்டாங்க அவங்க. இன்னைக்கு நீங்க பேசுறதையே பெரிய புரட்சின்னு வேணா பாருங்க, இதுக்கான வாழ்த்து மடல் அங்கிருந்து வந்தாலும் வரும். காலனி என்கிற பெயர் ஒழியணும், இதை போன்ற எல்லா அடையாளங்களும் ஒழியணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு ஆழ் மனதில் இருக்கக்கூடிய உங்கள் பண்ணையார்த்தனம் ஒழியணும், திமுக ஒழியணும்.